இன்றும் தமிழ்நாட்டில் 1436 அரசு பள்ளிக்கூடங்களில், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் RSS சாகா பயிற்சி நடக்குது. ஒரு இஸ்லாமிய தலைவர் உன்னை கேட்க முடியுமா? முடியாது. ஏன்? விளக்கிற நீ அண்டி விளக்கிறவன், நீ சீட்டுக்கு நோட்டுக்கு நிக்கிறவன், மக்களுக்கு மக்களோட நாட்டுக்கு நிக்கிறவன் இல்ல நாங்க. நீ அதுக்கான ஆள் இல்ல. இந்த நிலைகள் மாறணும்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. நீங்கள் இனமாக ஒன்று கூட வேண்டும். இனமாக ஒன்று கூடினால்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும். இந்த அறிவிப்புல இல்லைங்க. மறுபடியும் திமுக, உனக்கு ரோசம் இல்லையா, சூடு சொர்ணம் இல்லையா, வெக்கம் இல்லையா? போனா போட்டுண்டா அந்த 2 சீட்டு, அந்த 2 எம்எல்ஏ, அந்த ஒரு எம்பி எந்த வாங்கி எந்த மயில புடுங்க போற, விட்டு தொலை, வெளியே வா, செத்து போவோம்டா வா. எத்தனை ஆண்டு காலம் பிஜேபி பூச்சாண்டி காட்டுவ? எத்தனை ஆண்டு காலம் பிஜேபியோட பூச்சாண்டி காட்டுவ? நீ பிஜேபியை பூச்சாண்டி காட்டி அவனோட எல்லா திட்டத்தையும் நீ ஆதரிச்சு இங்க வச்சிருக்கிற. எந்த திட்டத்தை நீ எதிர்த்திருக்கிற? இந்திய எதிர்க்கல, இந்திக்காரனை கொண்டு வரான். நீ ரோட்ல சுத்துற எந்த இந்திக்காரனையும் தனிப்பட்ட முறையில் போய் பேசு, அப்ப நான் ஓட்டு கோன்கேன்னு கேளு, அவன் சொல்லுவான் மோடிக்கு அம்மா. ஒவ்வொரு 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 சட்டமன்றத்திலும் 20,000 30,000 வாக்காளர்களை இறக்குறான். என்ன ஆகும்? இஸ்லாமியர், கிறிஸ்தவர், ஆதி தமிழர் இவங்களோட வாக்கு 1 கோடி வாக்கு அவனுக்கு போகுது. அந்த தைரியத்துல இருக்கிறான். இஸ்லாமியோட பாதுகாப்பு திமுக கிடையாது. உன்னோட 9 விழுக்காடு வாக்கு தாண்டா திராவிட திருட்டு திமுகவுக்கு பாதுகாப்பு. வெளியே வாடா. இல்ல நீ இருக்கிறியா? எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் ஒன்னா போ. எஸ்டிபி முஸ்லீமுக்கு, சுன்னத் ஜமாத்து, சுன்னத்து பண்ணாத ஜமாத்து, எல்லா ஜமாத்து ஒன்னா போ. 20 சீட்டு கேள்றா திராவிடன்ட்ட, கேள்றா கருணாநிதி 20 சீட்டு நாங்க பிரிச்சுக்கிறோம். ஒரு அல்லாஹ், ஒரு நபி, ஒரு குரான். விட்றா நாயே, 20 சீட்டுகள் நாங்க பிரிச்சுக்கிறோம். அதுக்கும் திராணி இல்லை, நீ கேட்க மாட்டேன். நீ வா, எங்களோட வா. கடந்த பாராளுமன்ற தேர்தல் 40 இடத்துல ஒரு இடம் கூட இஸ்லாமியர்கள் திமுக சீட்டு தரல. சீமான் தான் 5 இடத்துல கொடுத்தாரு. நீ தரமாட்ட, நீ தரமாட்ட. எங்க மேல அவதூறு பரப்பு. ஒரு அஞ்சு ஐட்டம் வச்சிருக்கிறான். சீமான் இஸ்லாமிய சாத்தான் பிள்ளைன்னு சொல்லிட்டாரு. சீமான் உருது முஸ்லீம்களை பாகிஸ்தான் போய் சொல்லிட்டாரு. சீமான் AK-74, சீமான் ஆமக்கரி, சீமான் விஜயலட்சுமி, இப்ப சீமான் பிராமண கடப்பாறை. இந்த 6 ஐட்டத்தை தாண்டி ஏதாவது இருக்கா அவனுக்கு? ஏதாவது இருக்கா அவன்கிட்ட? ஏதாவது மெட்டீரியல் இருக்கா? கருத்தியலை விவாதிக்கவா? அப்படியே திரும்ப சாத்தான் பிள்ளை என்று இஸ்லாமிய கிறிஸ்தவரை சொல்லிட்டார். எப்படா சொன்னாரு? கேட்கிறான்டா. எங்க அப்பா பாஷா, சீமான் சொல்றாரு, என் அப்பன் பாஷா இறந்து விட்டார். அவனோட இறுதி மரியாதை செலுத்துவதற்காக அண்ணன் கோயம்புத்தூரை சென்று இறுதி வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம் செலுத்திட்டு வாரான். பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என் சீமான் நீங்க வந்து அல்லுமா தீவிரவாதியா இருக்கக்கூடிய பாஷா வீட்டுக்கு போனது எதுக்குன்னு அண்ணாமலைகிட்ட கேட்கிறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, எதுக்கு சீமான் போயிருப்பாரு?
இஸ்லாமியர்களை ஓட்ட வாங்க தான் போயிருப்பாரு அப்படின்னு அண்ணாமலை பதில் சொல்றாரு. அதை வாங்கிட்டு வந்து எங்க அண்ணன்ட்ட கொண்டு வர்றாங்க. இப்படி அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இது என்னடி? எங்க அண்ணன் சொல்றாரு, ஐயோ அவங்க எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் இங்க போனேன், பாஷா என் அப்பன், ஒரே சிறையில் நானும் அவனும் இருந்தோம் என்று சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, இஸ்லாமிய சொந்தங்களே, அவர்கள் சாத்தான் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள். ஏன்? எது சாத்தானின் செயல்? குடிக்க வைத்துக் கொள்றது சாத்தானின் செயல். மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, திருட்டு, ஊழல், லஞ்சம், இது அத்தனையும் சாத்தான் செயல். இந்த செயலை செய்யக்கூடிய திமுகவுக்கு வாக்களிக்க நீ சாத்தான் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள் தான் சொன்னாரு. அப்ப திருச்சி அண்ணாடா, ஒரு மனுஷன் ஒரு ஆண்டு காலம் 2 ஆண்டு காலம் ஒரு அவதூறை தூக்கிட்டு சமக்கலாம். 15 ஆண்டு காலம் ஒரு அவதூறை தூக்கிட்டு சீமானை தூக்கிட்டு நீ வந்து எதிர வந்து நிக்கிற. நிக்க நிக்க அந்த அவதூறுகள் மேல ஏறி நின்று ஏறி நின்று உறக்க முழங்குவோம், நாங்கள் எல்லோருக்கும் ஆனவர்கள் என்று முழங்குவோம். இந்த சிறைவாசி விடுதலை சாத்தியப்பட வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான், அது எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். வாருங்கள் உறவுகளே, நீங்கள் மதமாக நின்றது போதும், நீங்கள் ஜமாத்தாக நின்றது போதும், இனமாக ஒன்று கூடுங்கள். சீமான் கரத்தை கைப்பற்றி இந்த சிறைவாசிகள் அத்தனை பேர் விடுதலை நாங்கள் சாத்தியப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளிவர்மன் அவர்கள்.